வியர்த்த பொழுது குளித்து, உனக்கு வந்து புண்ணிய நதியில போய் குளிக்கணும், சேது ரத்னாகர ஸ்நானம் தான் வேணும், காவேரி துலா ஸ்நானம் தான் வேணும், கங்கா ஸ்நானம் தான் வேணும் அப்படின்னு புண்ணிய நதி ஸ்நானங்கள்லாம் உனக்கு கிடையாது. நீ அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்டான ஆதார சக்தியாக நீ விளம்புற. என்ன துணி துவைச்சு கொடுக்குற, அவனுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணுற, இன்னமும் அவனுக்கு கையால் அமைக்க கொடுத்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் அவனுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு தான் நீ போய் உன்னுடைய சுயத்தை பார்க்க, சுயநலத்தை பார்க்குற. அதனால பசித்த பொழுது புசித்து, வியர்த்த பொழுது குளித்து. உனக்கு தலைக்கு கொட்டிக்கிட்டு தான் குளிக்கணுங்கிறது கிடையாது. கழுத்து வரைக்கும் கூட நீ குளிச்சுட்டு போகலாம். தலைக்கு கொட்டினா வந்து தலை பாரம் ஆகிடும், எனக்கு தலைவலி வந்துடும் அப்படின்லாம் சொல்லி காரணம் காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. புசித்து வியர்த்த பொழுது குளித்து உறங்கும் பொழுது கோவிந்தான்னு சொல்லுங்கிற. உறங்கும் பொழுது நீ போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் படுத்துக்கிற பத்தியா, அப்போ போய் கூட கோவிந்தா நாராயணா படுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு படுத்தேனாலே உனக்கு மோட்சங்கிற. எவ்வளவு பெரிய உத்தமமான வழி. எல்லாருக்கும் எப்படி இருக்கு அந்த மோட்சத்தை அடையக்கூடிய, பரமபதத்தை அடையக்கூடிய வழி, வைகுண்டத்தையும் கைலாயத்தையும் அடையக்கூடிய வழி எவ்வளவு சிரமமா இருக்கு. இந்த ஃபேன் அணைச்சிருக்கும். இந்த சூத்திரனுக்கு மட்டும் எப்படி வைக்கிறா பாருங்க. சூத்திரனுக்கு பசித்த பொழுது புசித்து.